மொட்டை மாடி ஃபோட்டோ ஷூட் மூலம் பிரபலமான நடிகை தான் ரம்யா பாண்டியன். பட வாய்ப்பு இல்லை என்றாலும் இணையத்தில் தன்னை நம்பியிருக்கும் ஃபேன்ஸுக்காக விதவிதமான ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ரொம்பவே குஷியாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் தான் தற்போது ரொம்ப டைட்டான ஆடை அணிந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரியான வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டும் வந்துட்டுருக்கு. லைம்லைட்டில் இருக்க ஆசைப்படுபவர்கள் தான் ஹீரோயின்ஸ். அதுக்காக சோசியல் மீடியாவில் பரபரப்புக்காக எதையாவது பேசி சர்ச்சையிலையும் மாட்டிக்குவாங்க. இப்படி எந்த விதமான சர்ச்சையும் வேண்டாம்ப்பா சாமி, நடிக்க நடிக்க பட வாய்ப்பு வந்தால் வருது, இல்லைன்னா போகுது, அதை பற்றிலாம் கவலை இல்லை, இருக்கவே இருக்குது இன்ஸ்டாகிராம் என்று சினிமாவை ஒரு ஒப்புக்கு வைத்து கொண்டு ஹாட் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணிட்டு வராங்க. தனது அழகை வித்தியாசமான கோணங்களில் ஃபோட்டோஸ் எடுத்து சம்பாரிச்சிட்டும் வராங்க. ஃபோட்டோஸுக்கு ஃபேன்ஸ்கிட்ட இருந்து ஏடா கூட கமெண்ட்ஸ் வந்தாலும் அதையும் கண்டுக்கிறது இல்லையா. இந்த ஃபோட்டோ ஷூட்காக செலவு செய்யவும் அஞ்ச மாட்டாங்களாம். இப்படி ஃபோட்டோ ஷூட் மூலம் பிரபலமானவர் தான் நடிகை ரம்யா பாண்டியன். தனது வளைந்து நெளிந்து இருக்கும் தனது இடையழகை காட்டி ஃபோட்டோ எடுத்து ஒரே ஃபோட்டோ ஷூட்டில் மிகப்பெரிய அளவில் பிரபலமும் அடைஞ்சிருக்காங்க. இன்ஸ்டாவில் ஏராளமான ஃபாலோவர்ஸை வச்சுருக்கும் இவர் தனது ரசிகர்களுக்காகவே விதவிதமான ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து அதை தொடர்ந்து குக்கு வித் கோமாளியில் ஷோலையும் கலந்துக்கிட்டாங்க. கோமாளியான புகழ் இவரின் பின்னால் சுற்றி கொண்டே இருப்பது ரொம்பவும் காமெடியாக இருந்துச்சு. ஷோவில் கூட ரம்யா பாண்டியன் உளுந்து போடுங்கன்னு சொன்னதுக்கு புகழ் கீழே உளுந்து போட்டதெல்லாம் செம்ம காமெடியாகவே இருந்துச்சு. அடுத்து தான் பிக் பாஸ்லையும் கலந்துக்கிட்டாங்க. அவர் நடந்துக்கிட்ட விதம் ரசிகர்களுக்கு பிடிக்காததால் பல நாட்கள் அந்த வீட்டில் இருந்தும் அவரால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்க முடியவில்லை. டம்மி டப்பாசு படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர் தான் நம்ம ரம்யா பாண்டியன். நடிகர் அருண் பாண்டியனின் சகோதரனின் மகளான இவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு சினிமாவுக்கு வந்தவர். இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்டு சினிமாவில் தனக்கென ஒரு இடம் பிடிக்கணும்னு ரொம்பவே வைராக்கியத்தோட ரம்யா பாண்டியன் களத்தில் இறங்கிட்டு வராங்க. ரம்யா பாண்டியன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த வீடியோவுக்கு தெரிவிங்க.